ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நல்லாஜி. அதான் அப்பா பேர் வந்து கோவிந்தன், நல்ல தம்பிஜின்றதான் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக நல்லாஜின்னு சொல்கிறேன், சரிங்களா? ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது வந்து நிப்பாட்டுறதுக்கு பற்றி வீடியோ போடுறேன் அப்படின்னு. அதை பற்றி தான் அங்கே வந்து இந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் யாரும் பண்ணிட்டுருங்க, பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் கண்டிப்பாக பண்ணிடுங்க. எத்தனை பேர் நிறுத்த முடியல, எத்தனை பேர் வேண்டான்னு நினைக்கிறீங்க, எத்தனை பேர் அளவோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, சரிங்களா? நான் வந்து ஒரு முதல் படி மட்டும் சொல்கிறேன், அது லென்த்தாக போகும் வீடியோ, அது கொஞ்சமாக ஷார்ட்டாக முடிச்சிடுறேன், சரிங்களா? அடுத்தவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கு வேண்டி நிப்பாட்டணும், உங்களுக்கு வேண்டி நிப்பாட்டணும், தண்ணி அடிக்கிறது அது வந்து அந்த எண்ணம் வரவே வரக்கூடாது உங்களுக்கு. நமக்கு வேண்டாம், இது எனக்கு வேண்டாம் அப்படின்ற அந்த எண்ணம் உங்களுக்கு வரணும். இப்போ ஸ்கூல்லேயே ஒரு ப பசங்க வந்து இப்போ படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், படிக்கிறவங்களும் நம்ம படிக்கணும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே எண்ணம் வரணும், அவங்க மனசுக்குள்ளே எண்ணம் வரணும். வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, யார் தடுத்தாலும் அது எங்கே இருந்தாலும் படித்து மேலே வந்துடுவான். அதே மாதிரி தாங்க அது. இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது அவங்களுக்கு வந்து தொல்லையாக இருக்குது, பெரிய இடைஞ்சலாக இருக்குது, ஒரு அவமானமாக இருக்குது. அவங்க வந்து உணரணும். அந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க உணர்ந்தால் இது உங்களுக்கு பாயிண்ட்டு. அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். யார் உங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், உங்கள் தம்பி இப்போ குடிச்சிட்டு இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பா தண்ணி அடிச்சிட்டு இருக்கலாம், இல்லை உங்கள் சொந்தக்காரவங்க பக்கத்து வீட்டில் தண்ணி அடிச்சிருந்துருக்கலாம். யாராக இருந்தாலும் அந்த பா பார்த்து ஒரு அன்பாக பேசுனீங்கன்னா அது ஒரு மருந்து. அப்புறம் அதை ஷார்ட்டாக சொல்ல வரேன். நீங்கள் வந்து வெளியே போய் வேலைக்கு போகிறீங்கள, வேலைக்கு போகும்போது கரெக்டாக அந்த இதுக்கு மட்டும் காசு எடுத்துகிட்டு போங்க. இந்த பஸ்ஸுக்கு போயிட்டு வர்றதுக்கு மட்டும், அந்த சாப்பாட்டுக்கு அதுக்கு மட்டும் காசு கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. அப்படி ஏடிஎம் கார்டு இருந்துச்சுன்னா வீட்டிலேயே வச்சுட்டு போயிருங்க. அதுக்கு மட்டும் காசு, இது முதல் படி. அந்த எதுக்கு மட்டும் கரெக்டாக காசு வச்சுக்கோங்க. போனோடனே யாராவது அப்புறம் அங்கே யாராவது ஓஸில் வாங்கி கொடுத்துருங்க, அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் தவிர்த்து இன்றைக்கி நான் வந்து அடிக்கிறது இல்லைங்க, இன்றைக்கி விரதம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து பொய்யா சொல்லுங்கள். ஏன்னா நல்ல விஷயத்தை வேண்டி பொய் சொல்லலாம், அது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா நானும் ஃபுல்லாக தண்ணி அடித்தவங்களாம் கே கேட்டு பார்த்துட்டேன் நிறையா. அந்த ஃபஸ்ட்டு படியே அவங்க வந்து காசு கையில் இருந்துச்சுன்னா டக்குன்னு யாராவது ஓஸில் வாங்கி கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இது வந்து முதல் படி. ஆனால் டக்குன்னு அந்த டயத்துக்கு சாப்பிட்றணும். காலைலலாம் சாப்பிட்ருங்க, ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருங்க. முடியுங்க, கண்டிப்பாக முடியும். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? கரெக்டாக காசு வந்து இது பண்ணிக்கணும். அன்றைக்கே நான் அந்த இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இந்த எழுதி வச்சுக்கணும், இன்று நான் மது குடிப்பது இல்லை, இன்று அந்த பாக்கெட்டில் எழுதி வச்சு அந்த யாவும் வரும்போது அதை எடுத்து பார்க்கணும்.
பார்த்தீங்கன்னா அது கரெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வேறு வந்து லென்த்தை வெட்டி அடுத்த ஸ்டெப்பு நான் போடுறேன். சரிங்களா? அந்த ஞாபகம் வரும்போது அந்த சீட் எடுத்து பார்த்துக்குங்க. இன்று நான் மது அருந்துவதில்லை. வேறு எந்த ஒரு கெட்ட பழக்கமாக உங்களுக்கு பீடி சிகரெட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அதை எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ இதாகும்னு சொல்லி செலவாகும்னு சொல்லி நைட்டில் ஃபுல்லாக எழுதிடணும். நைட்டு இது வரைக்கும் எவ்வளோ செலவாகிருக்கு அப்படி கணக்கு போட்டு பார்க்கணும் ஒரு நாளைக்கு. அப்போ மாத கணக்கு போட்டு பார்க்கணும். மாத கணக்கு போட்டு அப்போ வருஷ கணக்கு போட்டு பார்க்கணும். வருஷ கணக்கு போட்டு போனீங்கன்னா அப்புறம் எத்தனை வருஷமாக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு டோட்டல் கணக்கு பண்ணி பாருங்கள். நீங்கள் அதை வாழ்க்கையே வந்து ஒரு கணக்கு தான். நீங்கள் அதை கணக்கு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த இதை பற்றி இன்னொரு வீடியோ வருது.